பல கோடி ரூபாய் மதிப்புள்ள வைரையா.
எங்க இருப்பான் அவன்?
நானே நீதி நேர்மை நியாயம் உள்ளம் கருணைன்னு வாழ்ந்து நிற்கிறேன் சார். காந்தி கையில் கத்தி கொடுக்குறேன்றீங்க, புத்தர் கையில் புல்லட் கொடுக்குறேன்றீங்க.
அது வி கே ராமசாமி தான் அவரு. அவர் வந்து ஒரு அப்படிங்கிறத நம்ம உள் மனசு பார்த்து பார்த்து பழக்கப்பட்டுருக்கோம். ரெண்டு விஷயத்த ஒரு விஷயத்த ரெண்டு பேர் பண்ணாலும் யார் பண்றாங்கிற போது காமெடியா மாறுது, வில்லத்தனமா மாறுது சார்.
காமெடியன் ட்ரை பண்ணா கூட ஈஸியாக எடுத்துப்பாங்க.
நித்யானந்தா கூட வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளானாங்க. ஆனா இந்த படத்துல பண்றீங்க
இல்லை சார், அது டிஸ்ட்ரிபியூட்டருக்கு தான் சார்.
இல்லை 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 ஆண்டியோட போயிட்டு இருக்கு சார், கொஞ்ச நாள் தெரியும் நமக்கு அது பங்கு இருக்கு.
சார் இப்போ இதுல நிறைய கதை தத்துவம்லாம் சொல்றாரு, அது நீங்க எழுதி கொடுத்ததா இல்ல அவரு நட்டியா இம்ப்ரவைஸ் பண்ணதா?
இல்லை சார், நான் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நான் எழுதுனது தான், எயிட்டி பர்சன்ட் எழுதுனது.
ஸ்டோரி வைஸ் வந்து எப்பேற்பட்ட மூவில எப்பேற்பட்ட காலகட்டங்கள் இருக்கு?
இல்லை சார், அது வந்து காலகட்ட, அதாவது ப்ரொடியூசர் ஒரு லைன் சொல்றாங்க, எனக்கு இந்த மாதிரி கண்டென்ட்.
சார் இதில் ஆக்சுவலி இதில் ஆக்சுவலி ஆக்சுவலி நாங்கள் ஒரு ஜியாகிரபின்னு ஒன்று மெயின்டைன் பண்ணல சார். ஆரம்பத்துல இருந்து ஜியாகிரபி ஒன்று மெயின்டைன் பண்ணல.
இது வந்து முழுக்க முழுக்க ஹியூமர், அவ்வளோதான். காமெடிங்கிற அந்த எண்ணத்தோட பண்ணது தான். யாரையும் வந்து அவங்கள குறிப்பிட்டு செய்யணும், இவங்களை குறிப்பிட்டு வைக்கணும் அப்படின்னு எந்த அரசியல் உள்நோக்கமோ யாரையும் வந்து பர்டிகுலராக நோட் பண்ணி சொல்கிறது அப்படிலாம் இல்லை. முழுக்க முழுக்க காமெடியாக மட்டும் பாருங்க தலைவா, வேறு எதுவுமே இல்லை தலைவா இதில்.
சார் இன்னொரு விஷயம் சார், இப்போ நீங்கள்
கரெக்டாக கேள்வி என்ன சார்? என்ன சார் புரியல.
சாமியார் வேஷம் போட்டிருக்கிற பல பேர் இந்த மாதிரி திருடர்கள் சொல்ல.
வணக்கம், ഞാൻ ഒരു മലയാളി പെണ്ണെൻ്റെ പേര് ശ്രീരഞ്ജിനി. നിങ്ങളെല്ലാവർക്കും ഈ മൂവി പിടിക്കുമെന്ന് ഒത്തിരി ആഗ്രഹിക്കുന്നു. And I am really so grateful and thankful that you all have come here. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் നിങ്ങൾ എല്ലാവരും ഇവിടെ പ്രസൻറ്റ് ഉണ്ട്. My mom and dad are also here, so I am really so thankful. ഇവരെല്ലാവരും ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு and here I am, and I hope you all really like the movie. ഇത് October seventeen Diwali colourful mass പടം. So I hope everybody likes it. ரொம்ப thanks ഇവിടെ വന്നതിന്. Thank you so much.
வேற ஏதாவது
சுவ பக்கரத்தவ சவாத்து பார்த்து எழுதுங்க, அவ்வளவுதான். இதுதான்
வேற ஏதாவது? இல்லை, காமெடிக்காக பண்ணதான். வேற ஏதாவது கேள்விகள் இருந்தா கேளுங்க.
படத்துல ரெண்டு ஹீரோயினை யூஸ் பண்ணுவீங்க, ரெண்டு பேருக்கும் பெருசா வந்து எதுவும் ரொமான்ஸ் சீனும் வைக்கல, டைலாகும் பெருசா வைக்கல, என்ன காரணம்?
இல்லை சார், ஆக்சுவலாக படத்தில் ஒரு ரொமான்ஸ் சாங்கே இருக்குது ரெண்டு பேருக்கு. எங்களுக்கு டியூரேஷன் இந்த படம் ஆக்சுவலாக த்ரீ ஹவர்ஸ் வந்திருக்கு சார் எங்களுக்கு. ஸோ த்ரீ ஹவர்ஸ் எங்களால் கொடுக்க நிறைய காமெடி சீன்ஸு. இப்போ சார் பார்த்தீங்கன்னா ஜவா சுந்தரேசன் சார் அவரோட டயலாக் ஒன்று இருக்குது. இந்த இடத்துல அவர் வந்து டிரான்ஸ்லேட்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். அப்போ அவர் சொல்லுவார், அவர் பேர் என்னன்னு கேட்டால் கிட்டா, டிரான்ஸ்லேட்டர் கிட்டான்னுவார். அப்படின்னா என்னன்னா கிட்டாத்தூர் கோவர்த்தனன் அப்படின்னுவார். அப்போ சிங்கம்புலி கேட்பாரு, அதுக்கு ஏன் அவ்வளோ தூரம் போற அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய காமெடி சீன்ஸ் இவர் அள்ளி கொட்டியிருக்காங்க ஸ்க்ரீன் பிளேலையும் டயலாக்லையும். அண்ட் சரவணன் எங்கள் கோ டைரக்டர், நண்பா கொஞ்சம் வாங்க. அவரை இந்த இடத்துல நான் தவிர்க்கவே முடியாது. ஆஹ் எனக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் படம் ஃபர்ஸ்ட் படம் ஒரு காமெடி படமாக அமைஞ்சது. ஸ்கிரிப்ட் பண்ணுறதுக்கு ப்ரொடியூசர் கேட்ட மாதிரி நம்ம பண்ண முடிஞ்சுது. அதுக்கு அடுத்து நம்ம ஒரு திரைக்கதை அமைக்கணும், டயலாக்ஸ் எழுதணும் போது நம்ம எழுதி திருப்தி வரல. அப்போது எனக்கு நண்பர் முருகானந்தம் உள்ள வந்தார், பெரிய ஆளுமையாக இருந்துச்சு. அவர் கூட வந்தவர் தான் சரவணன். அவரும் ஒரு இயக்குனர், இவர் ஒரு இயக்குனர். எனக்கு ஒரு பெரும் பெரிய பலமாக இருந்தாங்க. நான் அடுத்த படங்கள் பண்ணும்போதும் இவங்களெல்லாம் தவிர்க்க முடியாமல் ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகிற மாதிரி ஆகிப்போச்சு. நான் இப்போ மைண்டில் எழுத ஆரம்பித்தாலே ஜாவா சுந்தரேசன் சார் முதல்ல நிற்கிறாரு. எனக்கு ஃபர்ஸ்ட் அவரை தான் நான் ஃபிக்ஸ் பண்ணேன். அண்ட் நட்டி சார் ஒரு பிம்பமாகவே வந்துட்டாரு. எல்லாருமே ஒரு குடும்பம் மாதிரி ஆயிட்டாங்க எங்களுக்கு. இப்போ நான் திருப்பி நண்பன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
இந்த கேள்விக்கான பதில் மட்டும் சொல்லிடுவோம். அந்த டூரேஷனுக்காக தான் அது பண்ண முடியும். ஆ இந்த கேள்வி
ஸோ இந்தியாவில் வந்து பெரும்பாலும் நிறைய பெரிய பெரிய பண முதலாளிகள் வந்து நாட்டையே சுரு சுருட்டிட்டு போயிருக்காங்க. அதாவது விஜய் மல்லையா போன்ற ஆட்கள்லாம் வந்து நிறைய இந்தியாவோட பணத்தை வந்து சுருட்டிட்டு போயிருக்காங்க. அவங்களை இன்னும் இந்தியாவிலேருந்து இன்னும் அவங்க வந்து பிடிச்சி இன்னும் கொண்டு வரல நம்ம நாட்டுக்கு. துணிச்சலா எப்படி நீங்கள் அவங்கள வந்து மீன் பண்ணி நீங்கள் இந்த டைலாக் காமெடியை எப்படி கொண்டு வந்தீங்க?
இல்லை இல்லை அதாவது ஆக்சுவலாக என்னென்னா, இது வந்து முழுக்க முழுக்க ஹியூமர், அவ்வளோதான். காமெடிங்கிற அந்த எண்ணத்தோட பண்ணது தான். யாரையும் வந்து அவங்கள குறிப்பிட்டு செய்யணும், இவங்களை குறிப்பிட்டு வைக்கணும் அப்படின்னு எந்த அரசியல் உள்நோக்கமோ, யாரையும் வந்து பர்டிகுலராக நோட் பண்ணி சொல்கிறது அப்படிலாம் இல்லை. முழுக்க முழுக்க காமெடியாக மட்டும் பாருங்க தலைவா, வேறு எதுவுமே இல்லை தலைவா. இதில்
சார் இன்னொரு விஷயம் சார், இப்போ நீங்கள்
சார், சாமியார் வேஷம் போட்டிருக்க எல்லாருமே இந்த மாதிரி தான் திருடங்கன்னு சொல்ல வரீங்களா சார்?
ஆ கரெக்டாக கேள்வி என்ன சார்? என்ன சார் புரியல?
சாமியார் வேஷம் போட்டிருக்கிற எல்லாம் பல பேர் இந்த மாதிரி தான் திருடங்கள் சொல்ல வரீங்களா?
இல்லை, பல பேரும் சொல்லலை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் யாரெல்லாம் அப்படின்னு. உங்களுக்கு உங்களுக்கே வரலாறு சொல்லும். உங்களுக்கு திரும்பி ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த சாமியார் வேஷம் போட்டு என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும் உங்களுக்கு. அது உங்களுக்கே தெரிஞ்சதுதான். அந்த மாதிரி அவர் அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் இருக்கா இருக்காங்கிறது உண்மைதானே. அந்த உண்மையை நாங்கள் பிரதிபலிச்சிருக்கோம் சார்.
கிளைமாக்ஸ்ல நித்யானந்தாவோட அந்த இதை நாட்டை எழுதி வாங்கிட்டீங்க.
இல்லை
சார் அப்படிலாம் இல்லை சார். இப்போ அவர் நண்பர் கேட்டார் இந்த இடத்துல, அவங்கெல்லாம் கொடுக்கல, நீங்க அவங்கள பத்தி யோசி நிஜத்துல கொடுக்கல, அட்லீஸ்ட் இப்படியாவது நம்மளால வாங்க முடியுமா ஒரு கற்பனை இல்லைன்னு ஒரு ஆசை தான்.
இல்லை இல்லை சார், யாரும் குறிப்பிட்டது.
ஆமா
நீங்க ஆக்சுவலாக ஒரு
தீபாவளிக்கு பல படங்கள், பெரிய படங்கள் வருது சார். உங்களுக்கு போதுமான தியேட்டர் கிடைச்சுதா?
ஆ சரிங்க சார். ஆ ஓரளவு பாசிட்டிவாக போயிட்டு இருக்கு சார், பாசிட்டிவாக போயிட்டு இருக்கு. ஆமாம் சார். ம்
நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, ரெண்டு ஹீரோயினும் இருந்தும் அவங்கள சரியா பயன்படுத்தலான்னு. அந்த கிளாமர் பாயிண்ட் எல்லாம் நம்ம முகேஷ் ரவியை எடுத்துக்கிட்டதுனால அவங்களுக்கு கொடுக்க முடியாம போயிடுச்சு.
சார், இந்த மூவி வந்து எப்பேற்பட்ட பீரியட்ல சார் ஷூட் பண்ணீங்க? எப்பேற்பட்ட பீரியட்ல வந்து மூவி ஆகுச்சு?
இப்போதான் ஒரு ஆறு மாதம் முன்னாடி தான் ஷூட் பண்ணி
இல்ல, ஸ்டோரி வைஸ் வந்து எப்பேற்பட்ட மூவில எப்பேற்பட்ட காலகட்டங்கள் இருக்கு?
இல்லை சார், அது வந்து காலகட்ட, அதாவது ப்ரொடியூசர் ஒரு லைன் சொல்கிறாங்க, எனக்கு இந்த மாதிரி கண்டென்ட்.
இல்ல, எப்பேற்பட்ட காலகட்டங்கள் சொன்னீங்கன்னா ஒரு
சார். இதுல ஆக்சுவலி இதுல
ஆ
கேள்வி கேட்பேன்.
ஆக்சுவலி ஆக்சுவலி நாங்கள் ஒரு ஜியாகிரபின்னு ஒன்று மெயின்டைன் பண்ணல சார். ஆரம்பத்துல இருந்து ஜியாகிரபியை ஒன்று மெயின்டைன் பண்ணல.
சரி சரி, உங்களை பட்ட பத்து வருஷம் முன்னாடி வச்சுக்கோங்களேன்.
இல்லை சார், பத்து வருஷம் முன்னாடிலாம் இல்லை இல்லை சார்.
இந்த கதை இல்ல, அப்புறம் இல்ல, இந்த
ஏன்னா செல்ஃபோன்லாம் வருதுல்ல உங்களுக்கு.
சார் இப்போ இப்போ
இந்த எம்எல்ஏல இப்ப எம்எல்ஏ ஒரு சீன்ல வந்து அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்றீங்க.
ம்
அவ்வளோ பெரிய பணம் வந்து அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் மாற்ற முடியாது. ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல போனாலே வந்து மக்கள் பார்ப்பாங்க, அது அது ஃபேக்குன்னு நினைப்பாங்க.
ஆ ஓ
ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல போனாலே வந்து ஆதார் கார்டுல இருந்து பேன் கார்டுல இருந்து எல்லா டீட்டெயிலுமே வரும்.
ஆ
நீங்க அப்படி இருக்கும் போது
இல்ல இல்ல சார், அது வந்து நீங்க சொல்றது நம்ம இந்தியால அதுல இருந்து அவங்க பண்றது வந்து பாத்தீங்கன்னா அப்ராட் அக்கௌண்ட், சுவிஸ் அக்கௌண்ட் உங்களுக்கு தெரியும்.
இல்லை சார், இன்னொரு விஷயம் எடுத்துக்கிட்டீங்க சார், இன்னொரு விஷயம் சார்.
அதெல்லாம் எவ்வளவு வேணா அனுப்பலாம்.
இந்தியா அக்கௌண்ட்ல
சார் இல்லை சார், நீங்கள் கேட்குறது கரெக்டு. இப்போ நம்ம நம்ம படம் பண்ணுறோம் சார். இப்போ நிறைய விஷயங்களை நம்ம டீட்டெயில் பண்ணிகிட்டே போக முடியாது இல்லைங்களா? ஒரு சில
நார்மலான ஒரு டீட்டெயில் தான் அது.
ஒன்னே ஒன்று தான் சார், காமெடியில் நோ லாஜிக், ஒன்லி மேஜிக், அவ்வளோதான்.
சதுரங்க வேட்டை டூ பாக்குற மாதிரி இருக்கு சார் படம் பாக்குற.
ஓ, thank you thank you thank you thank you thank you.
கதை எழுதும் போதே இந்த திருட்டு கதை கொள்ளையடிக்கிற கதை தான் நட்டி தான் செட் ஆவான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்களா?
இல்லை, நட்டி ரொம்ப பொருத்தமா இருக்காரு அதுல, என்னமோ தெரியல, நட்டி சார் வந்து ரொம்ப பொருத்தமா இருக்காரு உண்மையா. அவர்
அவர் தான் சூட் ஆவார் அப்படின்னு நீங்க தேர்வு போட்டு எழுதுனீங்களா?
ஆமா ஆமா ஆமா. எழுதி எழுதி முடிச்சதுக்கு பிறகு இதை யாரு கரெக்டா இருப்பான்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஹீரோக்கள்ல நட்டி சார் தான் கரெக்டா இருப்பாருங்கிறது எங்க எல்லாத்துக்குமே ஒட்டுமொத்த ஒத்த ஒத்த கருத்து அதுதான்.
அதாவது அடுத்தவரை ஏமாத்துறது, திருடுறது, கொள்ளையடிக்கிறது நட்டி தான்.
ஆமா, சொல்ற தப்பு இல்லையே சார். அவர் சதுரங்க வேட்டை பார்த்ததுல இருந்து அடுத்தவங்களை வந்து பேசி மெம் அதாவது மெஸ்மரிசம் மாதிரி பண்ணி அந்த காசை வந்து ஆட்டை போடுற விஷயத்துல நட்டி சாருக்கு ஈடு இல்லைங்கிற மாதிரி இருக்கு. இது அது அவர் பெருமையாக தான் நினைக்கிறேன். எப்படி ஒரு பயங்கரமான வில்லன் வந்து நம்பியாருங்கிறது, நம்பியார் சார் இருப்பார் எம்ஜிஆர், பயங்கரமான வில்லன்கிற நம்பியார் சாரை பார்த்தோம்ல, அந்த மாதிரி இப்போ கெட்டவராவோ ஏமா ஏமாத்துற விஷயமாவோ பயங்கரமான ஒரு பொய் சொல்லி ஏமாத்துற விஷயத்துல நட்டி சார் அடிச்சுக்க ஆளே இல்லாத மாதிரி தோணுது சார்.
சார் கான்மேன் அப்படின்னும் போது சார் சார் கான்மேன் அப்படின்னும் போது
ஐடியா.
கான்மேன் கான்மேன் அப்படின்னும் போது நீங்க வந்து சதுரங்க வேட்டையை வந்து அவாய்ட் பண்ணிட்டு வர முடியாது இல்லைங்களா? அப்படி வரும்போது அது நட்டி சாருக்கு தான் சார் ரிசம்பிள் ஆகுது.
ஆமாம் சார். ஒரு ஒரு படம் வந்து ஒரு ஒருத்தரை ஞாபகப்படுத்தும், ஏமாத்துறதுனா டக்கு நட்டி சாரை ஞாபகப்படுத்துது சார்.
இந்து அமைப்புகள் எதுவும் எதிர்ப்பு தெரிவிக்கலையா?
இல்ல சார், நம்ம யாரையுமே புண்படுத்தல, யாரையுமே கஷ்டப்படுத்தல. அதாவது சும்மா அப்படி பார்த்தோமா ஜாலியாக கைத்தட்டி ரசிச்சமா தான் சார். ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி உள்ள போகல சார்.
சென்சார் ஆக்சுவலாக ஓகே.
ஆமாம் சார், ஓகே பண்ணி. ஆமாம் சார், ஆமாம் சார். அது அவங்க தான் நம்மளுக்கு சென்சார் தானே சார் தலைமை, அவங்க சொன்னது ஓகே தான்
சார். நல்ல ஒரு காமெடி படம்னு சொன்னாங்க சார்.
ஓகே, நான் எத்தனை தேட்டரில் ரிலீஸ் பண்றீங்க?
இல்லை சார், அது டிஸ்ட்ரிபியூட்டருக்கு தான் சார்.
இல்லை இல்லை இல்லை, ஆண்டியோட போயிட்டு இருக்கு சார், கொஞ்ச நாள் தெரியும் நமக்கு அது பங்கு இருக்கு.
சார் இப்போ இதுல நிறைய கதை தத்துவம்லாம் சொல்றாரு, அது நீங்க எழுதி கொடுத்ததா இல்ல அவரு நட்டியா இம்ப்ரவைஸ் பண்ணதா?
இல்லை சார், நான் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நான் எழுதுனது தான், எயிட்டி பர்சன்ட் எழுதுனது தான். ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவேஷன் அவருக்கு அவருக்கு இந்த சில ஸ்லோகங்கள்லாம் சொல்கிறாரு பார்த்தீங்களா, ஸ்லோகம் அந்த புரியாத மாதிரி ஸ்லோகம் சொல்கிறாருல, அது எல்லாமே அவர் சின்ன வயசுலேருந்து படிச்சது, அல்லது அவர் ஹிந்தியில் போயிட்டுலாம் வந்தார்ல, சில ஹிந்தியில் அடிச்சு விடுறாரு, அது நம்மளுக்கு புரியாதனால ஸ்லோகம் மாதிரி இருக்குது. அதை மீறி அவர் வந்து சின்ன வயசுல இருந்தே வீட்டில் வந்து இந்த இப்போ பெரிய பெரிய ஆன்மீக சம்பந்தமான பாடல்கள் இருக்குல்ல, அதை மனப்பாடம் பண்ணி வச்சிருக்காரு. ஆக்சுவலாக அதை அதை அவர் சொல்ல சொன்னால் ஒன் ஹவர் சொல்லுவார் போல, அவ்வளவு மைண்டில் வச்சிருக்காரு அவர்.
கோளாறு பதிகம்லாம் அப்படி
கோளாறு பதிகம், சிலப்பதிகாரம், மணிமேகலாம் பயங்கரமா சொல்றாரு.
ஆனா அவர் சொன்னதுலேயே ஒரு ஹைலைட்டான விஷயம் வந்து சம்சபக்ஷம் சம்சபக்ஷம் சூப்பர்.
டபுள் மீனிங் அர்த்தத்துக்குலாம் எழுதிருக்கீங்க சார், எல்லாம் சொல்லிக்கிறாங்க போட்டு.
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்.
அது சொல்லிட்டீங்க.
இல்ல சொல்ல சார், அதாவது என்னன்னா நீங்க ரொம்ப அதாவது ரொம்ப கே அதாவது ஒரு ஆக்குவேடா இல்ல லேசேசா அப்படி கடந்து போறோம்ல, அந்த மாதிரி. இப்ப நம்ம இவர் வெண்ணிற வெண்ணிற ஆரமுத்தி பேசுவார்ல சார், நம்ம சிரிப்பு வரும். வி கே ராமசாமி செய்வார். வி கே ராமசாமி வந்து பேப்பர் படிச்சுட்டு இருப்பாரு, ஒரு அம்மா கூட்டிகிட்டு இருப்பாங்க, அதை பார்ப்பாரு. ஆனா நம்ம அதை சேர்ந்து சிரிப்போம். வி கே ராமசாமி பார்த்தா சிரிப்போம், அதே பிரகாஷ்ராஜ் பார்த்தா வந்து நம்மளுக்கு கோவம் வரும் பிரகாஷ்ராஜ் மேல. ஆனா ஏன் வி கே ராமசாமி சார் மேல கோவம் வர மாட்டேங்குது? அதே தான் அவரும் பண்றாரு. அப்ப இந்த காமெடிங்கிறது வில்லன் இல்ல, அது வி கே ராமசாமி தான் அவரு. அவர் வந்து ஒரு அப்படிங்கிறத நம்ம உள் மனசு பார்த்து பார்த்து பழக்கப்பட்டிருக்கோம். ரெண்டு விஷயத்த ஒரு விஷயத்த ரெண்டு பேர் பண்ணாலும் யார் பண்றாங்கிற போது காமெடியா மாறுது, வில்லத்தனமா மாறுது சார்.
காமெடியன் ட்ரை பண்ணா கூட ஈஸியா எடுத்துப்பாங்க.
நித்யானந்தா கூட வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளானாங்க. ஆனா இந்த படத்துல வந்து கதாநாயகி எந்த ஒரு பேசு பொருளா காட்டாதே விட்டுட்டீங்களே.
இல்லை, இந்த அளவு தான்.
நீங்க எதையோ எதிர்பார்க்குறீங்க தெரியுது.
இல்லை இல்லை எடிட்டிங்கில் சில விஷயம்லாம் இது டூரேஷனுக்காக.
நான் மரகத நாணயம்னு ஒரு படம் நீங்க காமெடி நல்லா பண்ணியிருந்தீங்க.
ஆ ஆ
அதை மீன் பண்ணி தான் நீங்க காமெடி எழுதுனீங்க அந்த படத்துல.
இல்லை சார், நாணயம் இது வந்து கல், வைரக்கல் எல்லாமே நமக்கு அதை பற்றியான ஒரு அறிவு, ஒரு தேடல் இருக்கு, ஒரு அதை பற்றி தெரிஞ்சிருக்கும்ல, அதை எழுதுறதுக்கு ஈஸியாக வரும் சார், வேற ஒன்றும் இல்லை.
ஏன்னா அதுல ம மரகத நாணயம், இங்க வந்து வைரக்கல்.
இப்போ அந்த படத்துலையும் ஒரு கல்லுங்கிறது இருந்துச்சு, இந்த படத்துலையும் கல் இருக்கும்போது எழுதும் போது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு.
Okay, thank you.
Thank you sir, thank you sir, thank you sir, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி sir, ரொம்ப நன்றி சார்.
Thank you sir, thank you sir, நன்றி சார், நன்றி சார். நல்ல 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 ஒரு இன்டர்வியூ இது. Thank you very much.